அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ராஜ யோகம் என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல சிம்மராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசனியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் தற்போது எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு வரப்போகிறாருங்க. அது மட்டும் இல்லாம அங்கு உச்சம் பெறும் சுக்கிரன் எதிர்பாராத பல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் முன்னேற்றம் எதிர்பாராத விதமாக அமையிருக்குது. புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் உருவாக இருக்குதுங்க. நடக்கும் தொழிலை விரிவுபடுத்த எடுத்த முயற்சிக்கு நாலாபுரமும் இருந்து உதவிகள் கிடைக்க இருக்கு. பொருளாதார நிலை உயர்ந்து புதிய திருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுடைய வாழ் ஏற்படும் நேரம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களுடைய தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் ஞானக்காரகன் கேது சஞ்சரிக்கிறார். சப்தமஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியனோடு தன லாபாதிபதியான புதன் இணைந்திருக்கிறார். அவரோடு சுக்கிரன், ராகு, சனி ஆகியவையும் இணைந்திருப்பதால் இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெற இருக்குது. இதனால் உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்க இயலும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. உடனடியாக செய்து முடிக்க இயலுங்க. அதே போல் குரு பார்வையும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. கூட்டு கிரக யோக அடிப்படையில் அனைத்து காரியங்களிலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் சிம்மராசனையர்களான நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது ஏழாம் இடம் எனப்படும் கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் என்பதால் வாழ்க்கை துணையே வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. வருமானம் பெருக வழிபிறக்கக்கூடிய தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு அந்த முயற்சி கை கூட இருக்குது. சொத்து விற்பனையால் லாபமும் துணிந்து செய்யும் முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை இருப்பதால் உறவினர்கள் பகை மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் தற்போது அஷ்டம அடியெடுத்து வைக்க போகிறார். அஷ்டமத்திற்கு சனி வந்துவிட்டதே, இனி என்ன செய்ய போகின்றதோ என்று கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான சனி எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நல்ல காரியங்கள் பலவும் உங்களுடைய வாழ்வில் நடைபெறுங்க. எனவே நம்பிக்கையோடு கவசம் பாடி காக வாகனத்தவனை வழிபாடு செய்வது நல்லது. அதே போல சனியின் பார்வை பதியும் இடங்களால் பல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். அடிப்படை வசதிகள் பெருகிக் கொள்வீங்க. அதே போல் பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேருங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. பகையான நட்புகள் உறவாகல். ஒரு சிலர் உத்தியோகத்தில் விருப்பு ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வரும் சூழலும் உண்டுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சிம்மராசனியர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, செவ்வாய் ஆகிய ஆறு கிரகங்களும் ஒன்றாக இணையும் போது சாதக பாதகாதிபதிகள் இணைந்தாலும் சஞ்சலம் கொள்ள வேண்டாங்க. குரு பார்வையும் இருக்கிறது. குடும்பம், தொழில், பணவரவு போன்றவை நல்ல விதமாகவே இருக்கும். கரைந்த சேமிப்பை ஈடுகட்ட புதிய முயற்சி செய்வீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையுங்க. அதே போல் வீடு கட்டும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வரன்கள் வாசல் தேடி வரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இத்தருணங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களின் பிரச்சனை அகலுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றம் வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. பெண்மணிகளுக்கு கவலை அகலும். காரிய வெற்றி நிச்சயம் உண்டு. ஒரு சிலருக்கு நினைத்தார் போல இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல முக்கிய கிரகமான குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கூட லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால் வருமானம் அதிகரிக்குங்க. பணப்பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சியும் நிலவுங்க. ஆறாம் இடம் பலம் பெற்றிருப்பதால் போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி உண்டு. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. புதிதாக இடம் வாங்கும் அமைப்பு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்கள்ல சுகாதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் சில முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க.
அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலே வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம் இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை அமையும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசனையர்களை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சில எதிர்பாராத இடமாற்றங்கள் நிகழலாம். ஆரோக்கியத்தில் பிரச்சனை உண்டு. குறிப்பாக கணவன் அல்லது மனைவியின் உடல் நலன் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை தலை தூக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில தவிர்க்க முடியாத ஏமாற்றங்களை சந்தி நேரிடுங்க. சுபவிரயங்கள்ல பணம் செலவாக இருக்கு. ஆனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லைங்க. அதற்கு தகுந்தாற்போல் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு என்பது வந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்களை பொறுத்தவரை சிம்மராசனையர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பினை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல சிம்மராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது எள் எண்ணெய் சேர்த்து வந்த போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.